அந்த மாலையை முதல்ல வெளியில எடுத்து போட்டுருங்க. வெளியில எடுத்து போட்டுட்டு அப்புறம் போடுங்க.
வாழ்க வாழ்க வாழ்கவே! தேவர் திருமகனார் புகழ் வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! தேவர் திருமகனார் புகழ் வாழ்கவே! வெல்க வெல்க வெல்கவே! தமிழக வெற்றி கழகம் வெல்கவே! வெல்க வெல்க வெல்கவே!
போறவங்க கோஆர்டினேட் பண்ண பண்ணி.
தமிழக வெற்றி கழகம் வெல்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! தேவர் திருமகனார் புகழ் வாழ்கவே! வெல்க வெல்க வெல்கவே! தமிழக வெற்றி கழகம் வெல்கவே!
வாங்க சார், வாங்க வாங்க. கீழே இறங்கி கவனமா வாங்க.
இன்று தேவர் திருமகனார் ஜெயந்தி விழாவை ஒட்டி தமிழக வெற்றி கழகம் சார்பாக எங்களுடைய தலைவரின் அறிவுறுத்தலின் பேரில் எங்களுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் தலைமையில் இன்று வந்து தேவர் திருமகனார் அவர்களுடைய குரு பூஜையை முன்னிட்டு இங்கே வந்து மாலை அணிவித்திருக்கிறோம். அடுத்ததாக பசும்பொன் செல்லவிருக்கிறோம். வாழ்க்கையில் ஒரு அப்பழுக்கற்ற மனிதராக நாட்டுக்காக, தேசத்துக்காக, மக்களுக்காக, அனைத்து சமுதாய மக்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த தேவர் திருமகனார் அவருடைய குரு பூஜையில் கலந்து கொள்வதில் கண்டிப்பாக எங்களுடைய ஒரு வாழ்க்கையில் கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பாக்கியமாக கருதுகிறோம். கண்டிப்பாக அவருடைய வழியில் அனைத்து தரப்பு மக்களுக்காக தன்னுடைய சொத்துக்களை அனைத்தையும் அனைத்து தரப்பு மக்களுக்காகவும் வழங்கிய ஒரு அப்பழுக்கற்ற மனிதர். அவருடைய வாழ்க்கை அனைவரும் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய பாடமாக அனைத்து மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு உதாரணமாக இருக்கும். அதில் கலந்து கொண்டதில் எங்கள் தலைவர் சார்பாக, அனைவரும் சார்பாக, எங்களுடைய பொதுச்செயலர் சார்பாக மிகப்பெரிய மகிழ்ச்சியாக நாங்கள் கருதுகிறோம்.
கவனமா இறங்கம்மா, கவனமா இறங்க.
நன்றி.